இந்த வீடியோ வந்து மோஸ்ட்லி எங்கே விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் ஜெயிச்சிருவாரோன்னு சொல்லிட்டு அவரை பார்த்து பயப்படுற சில எதிர்கட்சிகளை எக்ஸ்போஸ் பண்ணுற வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்கும். ஸோ ரீசெண்டாக விஜய் மேலே ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. விஜய் வந்து ரேம்ப் வாக்கில் நடக்கும்போது அவரோட பவுன்சர்ஸ் எல்லா பேருமே ஒரு பர்சனை நல்லா இழுத்து பிடிச்சி கீழே தள்ளி விட்டுருப்பாங்க. ஸோ அந்த பர்சனுக்கு அடிபட்டுருச்சு, முது உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவரும் அவரோட அம்மாவும் வந்து இந்த மாதிரி விஜய் நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும், எனக்கு நிறைய அடிபட்டுருச்சு, இதுக்கு விஜய் தான் காரணம், அதனால அவரை கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேக்காக ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க.
தவெக தலைவர் ரேம்ப் வாக் வரும்போது அவரை பார்க்கணுன்னு கிட்ட ரேம்ப் மேலே ஏறி கிட்ட போகும்போது பவுன்சர் என்னை மடக்கி தூக்கி கீழே தூக்கி வீசிட்டாங்க. எனக்கு உடம்புல வந்து ஆங்கங்கே சில காயங்கள் இருக்குது. அதனால் சம்மந்தப்பட்ட அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு நான் கம்ப்ளைண்ட் புகார் மனு கொடுத்துருக்கேன்.
ஸோ கேஸ் கொடுத்தா அந்த அம்மாவும் அந்த பையனும் இவங்க தான். பட் இப்போ என்ன ப்ரூவ் ஆயிருக்குன்னா அந்த பையன் இந்த பையன் இல்லைன்னு சொல்லிட்டு ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ இந்த பர்சன் தான் ரியலாக டிவிகே மாநாட்டில் ரேம்ப் வாக்கில் ஏறி பவுன்சர்ஸால் தள்ளிவிடப்பட்ட நபர் இவர் தான் அது. ஸோ இந்த எவிடன்ஸ் வந்து பார்த்தோன்னா என்னை கிடச்சிருச்சு. அதே பர்சன், அதே சட்டை, அதே ஹேர் ஸ்டைலு. ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா ரியலான பர்சன். இந்த வீடியோ வந்து இன்னைக்கு கிடச்சிருச்சு. இவர் ஆல்ரெடி ஒரு வீடியோவும் போட்டார், நான் தான் அந்த பர்சன், இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குற பர்சன் அந்த பர்சன் கிடையாது, விஜயை பழி வாங்குறதுக்காண்டி வேணுக்குனே இப்படிலாம் பண்ணுறாங்க, நான் ப்ரூவ் பண்ண ரெடின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது வேற யாரும் இல்லை, இது நான் தான்.
பட் இந்த வீடியோ மூலியமாக ப்ரூவ் ஆயிடுச்சு இவர் தான் அங்கே உண்மையிலே இருந்தது, இவர் தான் கீழே விழுந்தாரு அப்படின்றது. ஸோ அந்த ஃபேக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த அம்மாவும் அந்த பையனும் யார், யார் இப்படி பண்ண வச்சா அப்படின்றதான் இங்கே மிகப்பெரிய கேள்வியாக வருது. அங்கிள்னு கூப்பிட்டனால பழி வாங்குறதுக்காண்டி விஜய் மேலே இப்படி வேணுக்குனுமே ஒரு ஃபேக் கேஸ் போட சொன்னாங்களா? அந்த சட்டை கூட ஒன்றா பார்த்து எடுத்து விட்டு அனுப்பிச்சிருக்காங்க. இதே சட்டையில் போய் போடுற, நீ போய் கேஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்ட மாதிரி அனுப்பி விட்டு கேஸும் கொடுத்து இப்போ அது ஃபேக்குன்னு சொல்லிட்டு எவிடன்ஸோட ப்ரூஃப் ஆயிடுச்சு. ஸோ விஜய் எலெக்ஷனில் ஜெயிச்சிருவாருன்னு சொல்லிட்டு பயந்து இப்படி பண்ணாங்களா, இல்லை அங்கிள்னு சொல்லிட்டாரு அதனால் நாங்கள் பழி வாங்கியே தீர்வோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபேக்காக கொடுத்து அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சாங்களான்னு சொல்லிட்டு தெரில. அந்த பிளானும் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபெயில் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோவை விஜய் ஃபேன்ஸ் யாரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து இன்னும் நியூஸ் சேனல் போகலன்னு நினைக்கிறேன். பட் சோசியல் மீடியாவில் ஷேர் ஆயிடுச்சு, அதை நான் இங்கே கன்வே பண்ணிட்டேன். ஒன் பை ஒன்னாக விஜய் அழிக்கிறதுக்காண்டி என்னென்ன பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அவ்வளோ பயமான்றதான் எனக்கு அவ்வளோ கேள்வியாக இருக்குது.